T N P S C group four தேர்வை சரியாக எழுதாத விரக்தியில் இளைஞர் தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸுங்க. கம்பம் அருகே ஒரு இளைஞர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூசைட் பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா தனியாக அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடு எடுத்து நண்பர்களோடு தங்கி படிச்சிருக்கிறாரு. இந்த தேர்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சோ எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சோகமாக இருந்திருக்கிறாரு. ரொம்ப தேர்வு வந்து ரொம்ப கடினமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கேட்கும்போது சொல்லியிருந்திருக்காரு. சரியாக எழுத முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் எல்லோரும் நல்லா எழுதலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர் விரக்தி அடைந்து காணப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நியூஸ் வந்து எந்த நியூஸ் பேப்பரில் வந்துச்சுன்னு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு நியூஸ் கிளிப்பிங் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ மன உளைச்சலாகி இப்போ வந்து இருபத்தி ஆறு வயசு இளைஞர் ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க. இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா tnpsc கவர்மெண்ட்டும் இது என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சொல்லணும். இதை தான் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு மன உளைச்சல் இருந்திருப்பாங்க ஆஸ்பிரண்ட்ஸ், வெளிப்படைத்தன்மையோடு நடத்தணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம அதுதான் வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்காதீங்க. ரொம்ப விரக்தியில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட இருக்கிறவங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்படி இருந்தால் அவங்கள வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான முயற்சி. வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும், தள்ளி போகும், சரியா? அதுக்காக வந்து இந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். இது வந்து இறுதி கிடையாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. இதை பற்றி டீட்டெயிலாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சா வேணால் அப்டேட் பண்ணுறேன். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க இந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் பார்க்குறோம். என்ன இந்த இந்த மாதிரியான ஒரு நியூஸ் இப்போ தான் நான் வந்து கேட்குறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆஸ்பிரண்ட்ஸ் தைரியமாக இருங்க, அதுதான் சொல்ல முடியும். இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்காதீங்க.